Hello, hello, check.
Ramanathapuram மாவட்டம் கீழக்கரை வேளானூரைச் சேர்ந்த நண்பர் ராம் பிரபு நன்றாக பாடக்கூடியவர். வாயிலேயே அனைத்து எஃபெக்ட்டுகளும் கொடுக்கக்கூடியவர். அவர் ஒரு பாடலை பாட சொல்லி அந்த பாடலுக்கு வாயிலேயே இசை கொடுத்திருந்தார். என்னால் ஆன முயற்சி, நான் பாட அவர் அந்த பாட்டுக்கு வாயிலேயே இசை கொடுத்திருந்தார். அந்த காட்சி, பல்வேறு திறமைகள் வாய்ந்தவர் இவர். அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். அதாவது நான் பாடுவதும் அவர் வந்து அதற்கு பாட்டுக்கு இசை கொடுப்பதும் இதில் பதிவாகி இருக்கிறது. பார்த்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
பாடுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, செக் பண்ணுங்க. மைக் செக் பண்ணுங்க.
எந்த பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி.
தீம் தன தீம் தன தீம் தனா தீம் தன தீம் தன தீம் தனா.
எந்த பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி. வலம்புரி சங்கை கூட உன் கருத்து மிஞ்சுதடி வஞ்சி மலரே. ஓ நிலவதும் தங்கை என உன் ஜொலிப்பு சொல்லுதடி வைரச்சீலையே. எந்த பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராமலே மனம் தூங்காதடி. வசந்தம் என்னும் ஒரு பாவை, நீ அசைந்து வந்த ஒரு சோலை. வசந்தம் என்னும் ஒரு பாவை, நீ அசைந்து வந்த ஒரு சோலை. திந்தன திந்தன திந்தனா திந்தன திந்தன திந்தனா திந்தன திந்தன திந்தனா. பொய்கை தாமரையில் புகுந்த வண்டு ஒன்று அம்மம்மா, போதை ஏற்றிக்கொள்ள தாளம் போடுதடி அம்மம்மா. பொய்கை தாமரையில் புகுந்த வண்டு ஒன்று அம்மம்மா, போதை ஏற்றிக்கொள்ள தாளம் போடுதடி அம்மம்மா. பொய்கை வந்தாய் உன் கை மாற மங்கை நாண செய்கை செய்தாய். வைகை போல் நானே வளைகின்றேனே, வைகை நீ என்றுன்னை சொல்கின்றேனே. எந்த பாடல்களில் நீ நீலாம்பரி, உன்னை பாராவிடில் நித்தம் உறங்காதே.
நன்றி.
பல்வேறு திறமைகள் வாய்ந்தவர் ராம் பிரபு. எல்பி ரெக்கார்டுகள் சேகரிப்பு, மைக் செட் போடுவது, அதாவது அந்த காலத்திலிருந்து 80களிலிருந்து தனது 5 வயதிலிருந்து மைக் செட் போட்டு வருகிறார். இப்போது 45.